نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு அவனுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் நமக்கு சிறு மூத்திலிருந்து ஹயாத் என்று சொல்லக்கூடிய நமக்கு ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையை சரியான முறையில் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய இறுதி மூச்சு வரை நின்று வணங்குவதற்குண்டான பாக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை, மன தைரியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அவனுடைய கட்டளைகளை சரிவர எல்லா விதமான ஹாஜத்துகளையும் நிறைவேறக்கூடிய பாக்கியத்தில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த அமலை பொருந்திக் கொள்வார்களோ அப்படிப்பட்ட அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. பல முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், ஆபத்துகள், ஆஃபாத்துகள் விட்டும் அல்லாஹ் நம்மளை பரிபூர்ணமான முறையில் பாதுகாத்து அவனுக்கு பிடித்தமான முறையில் நல்லமல் செய்வதற்கும் உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத் சலாமத்தான வாழ்க்கையும் நாயத்தினுடைய ஷஃபாத்தையும் பெறக்கூடிய மக்களாக, நாயத்து மீது அதிகம் அதிகம் செலவாத்து சொல்லக்கூடிய நல்ல அடியார்களால் நம்ம அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் ஆக்கியால் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களை, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில சஹாபாக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறாங்க. எல்லாம் ஒன்று கூடி உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த நிலையில ஒரு சஹாபி எந்திரிச்சு தன்னுடைய நாவு தழுதழுக்க கண்ணீரும் கம்மலையுமாக கவலையோடு ஒரு செய்தியை சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் காட்டிலும் உங்கள் மீது என்ன செஞ்சிருக்கிறேன், உங்கள் மீது அதிகம் பெரிய பாச நேசம் வச்சிருக்கிறேன். எல்லா மனிதர்களையும் எல்லா ஜீவராசிகளையும் காட்டிலும் என்ன செய்யறேன், உங்கள் மீது அதிகமாக முஹப்பத் வச்சிருக்கிறேன், அன்பு வச்சிருக்கிறேன், பாசம் வச்சிருக்கிறேன், காதல் நேசம் கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. உங்களை நான் பார்க்கணும்னு சொன்னா உலகத்துல எங்கே இருந்தாலும் ஓடோடி வந்துடுவேன். உங்களை நான் பார்க்கணும்னு சொன்னா உலகத்துல எங்கே இருந்தாலும் ஓடோடி வந்துடுவேன். ஆனால் மஹ்ஷர் மைதானத்துல மறுமை நாள்ல உங்களை நான் எப்படி பார்க்கறது யா ரசூலல்லாஹ்? ஏன்னா நீங்களோ பெரிய நபி, சையது நபி, நபிமார்களுக்கெல்லாம் ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவராக கூடியவன் இருக்கக்கூடிய உங்களை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, தங்களை நான் எப்படி பெற்றுக்கொள்வது என்று ரொம்ப கவலையோடு கண்ணீரோடு ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபி கேட்கிறாங்க. இருக்கக்கூடிய மற்ற சஹாபாக்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், கவலையா போச்சு. இந்த செய்தி நமக்கு தோணாம போயிருச்சே, நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த சஹாபி கேட்டுட்டாங்களே, நம்ம கேட்க முடியாம போயிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லா சஹாபாக்களும் கவலைப்பட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ்ஷர் மைதானத்துல மறுமையில் நீங்கள் என்னை பெற்றுக்கொள்வீர்கள் சொன்னாங்க. யார சொல்லுது, அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் நாங்கள் எப்படி உங்களை பார்க்கறது, எப்படி கண்டுபிடிக்கிறது?
சிறு இருக்கக்கூடிய ஒரு சின்ன மஜ்லிஸ்லேயே நான் என்ன செய்ய முடியல, ஒருத்தரை இன்னொருத்தரை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. இவ்வளவு பெரிய கூட்டத்து கோடான கோடி மக்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த நிலையில நாங்கள் உங்களை எப்படி பார்க்கறது யார சொல்லலாம் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் என்னை மீசான் தராசில் நன்மை தீமையை எடை போடக்கூடிய அந்த தராசினுடைய நிலைமையில் நீங்கள் என்னை பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், அங்கேயும் நான் உங்களை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்யறது? இப்ப திருப்பி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய இன்னா ஆட்டைனா கல் கௌசர் என்று அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட நீர் தடாகத்துல எல்லா மக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய திருக்கரத்தால் நீர் அருந்தக்கூடிய அந்த ஹவுதுல் கௌசர் நீங்க என்ன செய்வீங்க, என்னை பெற்றுக்கொள்வீங்க. முதல்ல சொன்னாங்க மீசான் தராசுல பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னாங்க. இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய ரப்புக்கு பக்கத்துல நான் என்ன செய்வேன், நான் இருப்பேன், கேள்வி கணக்கு நேரத்துல நீங்க நான் பார்க்கலான்னு சொன்னாங்க. அங்கேயும் உங்களை நான் பார்க்கறேன், நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்று என்ன செய்வது? நிச்சயமாக சத்தியமாக உறுதியாக எல்லா மக்களும் என்னுடைய திருக்கரத்தால் நீர் அருந்தக்கூடிய அந்த ஹவுதுல் கௌசர் நீங்க என்ன செய்வீங்க, என்னை பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ஆவலா கேட்குறாங்க, யார சொல்லுதா, ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்துல நீர் அருந்துறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், அந்த பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா, நீர் அருந்தக்கூடிய பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா என்று சஹாபாக்கள் எல்லாம் ஒருமித்த குரலோடு ரசூலுல்லாஹ்ட்ட ஆவலோடு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பான், நீங்கள் என்னோடு நெருங்கி விடுவீர்கள்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க, அந்த மஹ்ஷர் மைதானத்துல மறுமை நாள்ல அந்த சூரியனுடைய உஷ்ணம் கடும் வெப்பம் எந்த அளவு தெரியுமா இருக்கும், ஹதீஸ்ல வருது ஒரு மைல் அளவு இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ரிவாயத்துல ஒரு ஷிபர், ஒரு ஜான், ஒரு முழம் அளவுக்கு என்ன செஞ்சிடும், நம்முடைய தலைக்கு மேல் இந்த சூரியனுடைய வெப்பம் இருக்கும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், கடுமையான உஷ்ணமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீர் தராக நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்ம அந்த வெயிலின் காரணமாக அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நீர் சத்தும் சுத்தமான முறையில் ட்ரை ஆகி தண்ணி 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 என்று அந்த கேட்டு ஒவ்வொருத்தரும் அடையக்கூடிய அந்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்னுடைய பொன்ன பரக்கத்தான அந்த கரத்தால் ஹவுதுல் கௌசர்ல நீர் தடாகத்தில் நீரை எடுத்து எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி அந்த ஹவுதுல் கௌசர்ல ஒரே ஒரு சொட்டு நம்முடைய தொண்டையில பட்டுச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த மஹ்ஷர் மறுமை நாள் முழுவதும் சொர்க்கம் செல்லும் வரை ஒரு துளி அளவு கூட தன்னுடைய தொண்டையில் ஈ தாகம் என்பது இருக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீர் சக்தி இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மொடக்கு தண்ணி உங்களுடைய உடம்புல நீங்க போயிருச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த உடம்பும் குளுமையான முறையில் ஆகிவிடும். அது எவ்வளவு பெரிய சூரியனுடைய ஒளிக்கதிர் உங்களை தாக்கினாலும், சூரியனுடைய உஷ்ணம் உங்களை தாக்கினாலும் ஒருபோதும் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. அது உங்களுடைய உடல் முழுவதும் உஷ்ணத்தை தீர்த்து குளுமையான முறையில் ஆக்கிவிடும் என்பதாக அந்த ஒரு மிடர் தண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யாரா சொல்லலாம், இவ்வளவு பெரிய பாக்கியத்தை சொல்றீங்களே, ஹவுதுல் கௌசர் நீர் தந்தக்கூடிய பாக்கியம் இவ்வளவு பெருசு சொல்றீங்களே, அது எங்களுக்கெல்லாம் கிடைக்குமா? அப்படி கிடைப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் இரண்டு விதமான நிழல்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒன்று அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல், ஒன்று அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல். இன்னொன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லிவாவுல் ஹம்து. அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு விசேஷமாக ஒரு மிகப்பெரிய கொடி ஜெண்டாவை அல்லாஹ் கொடுத்துருவான். மிகப்பெரிய கொடியை அல்லாஹ் கொடுப்பான். அந்த கொடி மிக பெருசா இருக்கும். அந்த கொடியினுடைய பேரு லிவாவுல் ஹம்து என்று சொல்லுவாங்க. அந்த கொடியினுடைய பேர் என்ன? லிவாவுல் ஹம்து. எப்படி நமக்கு தேவையான போதுல இந்த வெயிலினுடைய உஷ்ணம் தாங்க முடியாம எப்படி சாமி சாமியப்ப பந்தல் போட்டுக்கிறோமோ, அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ, உதாரணத்துக்கு சொல்றேன், அதை காட்டிலும் பன்மடங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய இந்த லிவாவுல் ஹம்து என்று சொல்லக்கூடிய அந்த கொடியினுடைய நிழல் எல்லா மக்களையும் சூழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிழலா இருக்கும். ஆனால் அந்த ஹம்துடைய நிழல் எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அந்த ஹம்துனுடைய நிழலை அல்லாஹ் எல்லாரும் கொடுக்க மாட்டான். யார் இந்த உலகத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அந்த லிவாவுல் ஹம்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? ஒட்டுமொத்த எல்லாரும் பாவம் மன்னிப்போடு, எங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்காதா? நாங்கள் எல்லாம் சுருக்கம் போய்விட மாட்டோமா? எங்களுக்கு அந்த நிழல் கிடைக்காதா என்று சுற்றி திரியக்கூடிய அந்த நிலையில் எங்களுக்கெல்லாம் அந்த நிழல் வேண்டுமே, நாங்கள் என்ன செய்யறது யார சொல்லுல்லா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த உலகத்தில் வாழும்போது சல்லு அலைய, என் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொன்னார்களோ, நாயகத்துடைய பெயரை கேட்டு ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி என்று என் மீது யார் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருந்தார்களோ அப்படிப்பட்ட நல் அடியார்களுக்கு அல்லாஹ் என்னுடைய நெருக்கத்தை அவர்கள் கொடுப்பான். ஹம்திலும் என் லிவாவுல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்தமான அந்த உயர்ந்த கொடியினுடைய நிழலை அல்லாஹ் அவர்கள் கொடுப்பான். ஹவுதுல் கௌஸ் நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதன் காரணமாக ஒட்டுமொத்த மஹ்ஷர் மைதானத்திலும் அவர் வெற்றி பெற்றவர்கள் ஆகிவிடுகிறார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத்திற்கு அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். லிவாவுல் ஹம்து ஒட்டுமொத்த எல்லா மக்களும் தவிதவித்து நிழலை தேடி அலையக்கூடிய அந்த நிலையில எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னா ஒரு துளி நிழல் கூட இருக்காத அந்த நிலை.
அது எங்கேயுமே என்ன செய்ய முடியாது. இப்போ நம்ம ரோட்ல போறோம், எங்கேயாவது மலை மலை மரத்தினுடைய நிழல் இருக்காதா, எங்கேயாவது ஒதுங்க மாட்டோமா, எப்படியாவது கொஞ்சமா தண்ணி கிடைக்காதா? அந்த கடுமையான உஷ்ணமான நேரத்துல வெளியில போகக்கூடிய நேரத்துல வீட்டுக்கு வரும்போது இந்த குளுமையான அந்த சர்பத்தோ தண்ணியோ கொடுக்கும்போது அதை குடிச்ச நமக்கு ஒரு விதமான ராகத்து, ஒரு விதமான சலாமத்து, ஆஃபியத்தை அல்லாஹ் கொடுக்குறான். இப்படி உலகத்தினுடைய ஒரு துளி, அல்லாஹ்வுடைய அந்த உஷ்ணத்தினுடைய ஒரு துளி நம்மளால தாங்க முடியல. மஹ்ஷருனுடைய மை மறுமையினுடைய அவ்வளோ பெரிய துன்பம் கஷ்டங்கள் நிறைந்த அந்த சூரியனுடைய கஷ்டத்தை நம்மளால தாங்க முடியுமா? அப்படிப்பட்ட எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடிய, நம்முடைய எல்லா விதமான தாகத்தையும் பொறுக்கக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருமையான ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்தான ஸலவாத்தை நமக்கு அல்லாஹ் வாய்ப்பாக கொடுத்திருக்கிறான், பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறான். மஹ்ஷருடைய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தை கொண்டு நாயகத்தின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதியின் காரணமாக அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் கிடைக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை ஷஃபாத்தையும் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதி அவனுடைய பொருத்தத்தையும் நாயகத்தினுடைய ஷஃபாத்தையும் பொருத்தத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததியும் ஈமான் கொண்ட எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.